பிரியமானவர்களே, இப்போ நான் வந்து ஒரு வசனத்தை வந்து என்ன செய்ய போகிறேன், உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆசையாக இருக்குது. ஒரு வசனத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஓகேவா? என்னென்னா, நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. என்ன பொறுத்தவரைக்கும் வலதுபுறமாக இடதுபுறமாவது சாயக்கூடாது. நம்ம வாழ்க்கிற வாழ்க்கை பாதையில் வந்து நிறைய அப்டாக்கிள்ஸ் வரும். ஓகே, நிறைய நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும், நிறைய பாவ போராட்டங்கள் வரும், பாவ சோதனைகள் வரும். அதுவும் இந்த வாலிப வயதில் இப்போ நிறைய பாவ சோதனைகள்லாம் வரும். ஓகே, அதில் நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, அந்த பாவ சோதனையில செஞ்சு சாஞ்சிடக்கூடாது. என்ன செய்யணும், நிறைய தீங்கான காரியம் வந்தாலும் உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. நிறைய போராட்டங்கள் இந்த வாலிப வயதுல தான் பிசாசு நிறைய போராட்டங்களை கொண்டு வருவான். ஓகேவா? நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருவான். ஓகேவா? அதனால நம்ம வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த பிரச்சனைகளை கண்டு அந்த போராட்டங்களை கண்டு வலதுபுறமாவது இடதுபுறமாவது என்ன செய்யக்கூடாது, சாயக்கூடாது. உன் காலை என்ன செய்ய, தீமைக்கு விலக்கு. ஓகே, உன் காலை என்ன செய்யணும், தீமைக்கு விலகணுமா. ஓகே, தீமைக்கு விலகி போகணும். யோசேப்பை போல என்ன செய்யணும், தீமைக்கு விலகணும். புரிஞ்சிச்சா? இப்போ வந்து இதான் என்னது இந்த வசனம். ஓகே, வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக.